சூப்பர் ஹிட் பாடலோடு உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்கிறேன். நண்பர்களே, சோகங்கள் அனைவருக்கும் நெஞ்சோடு இருக்கும். சோகங்கள் மறந்து சிறகடித்து பாருங்கள். வாழ்வு ஒரு முறையே, வாழ்க வளமுடன்.
ஏ ஆத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடியே ஆத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அட அக்கம் பக்கம் யாரும் இல்ல, அள்ளிக்கலாம் வா புள்ள. ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. ஆவாரம்பூவாக அல்லாம துள்ளாம அனக்க துடிச்சிருக்க, அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தவிச்சு தனிச்சிருக்க. தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேண்டாமா, தழும்பு நினப்புக்கு அள்ளிக்கிற நீ வாமா. மாறில குளிருது சேத்தன அணைச்சா திருமடி குளிரும் கட்டி புடிச்சிக்க. ஏய் ஆத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. நான் போற முன்னால நீ வாடி பின்னால நாய்க்கிற தோட்டத்துக்கு, பேசாதே கண்ணால என்னாடி அம்மால வாடுற வாட்டத்துக்கு. சிரிச்ச சிரிப்புல சில்லறையும் தெரியுது, செவந்த முகம் கொண்டு என் மனசு பதறுது. பவள வாயில தெரிகிற அழக பார்த்ததுமே மனசும் பட்டு துடிக்குது. ஏய் ஆத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அட அக்கம் பக்கம் யாரும் இல்ல, அள்ளிக்கலாம் வா புள்ள. ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா.
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.